Hi, good morning. இப்போ வந்து வியட்நாம் ட்ரிப்பை முடிச்சுட்டு அடுத்து மேகாலயா ட்ரிப் வந்திருக்கோம். மேகாலயாக்காக நேற்று வந்து திருச்சியிலேருந்து ட்ரெயின் பிடிச்சி சென்னை ஏர்போர்ட் வந்துட்டு, சென்னை ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட் மூலியமாக கவுஹாத்தி வந்தாச்சு. இன்றைக்கி தான் மேகாலயா ட்ரிப் ஸ்டார்ட்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒன் வீக் வந்து மேகாலயாவில் தான் இருக்க போகிறோம். மேகாலயாவில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. எஸ்பெஷலி டவுக்கி அப்படின்னு ஒரு ரிவர் இருக்குது, கிறிஸ்டல் கிளியர் வாட்ரு. அப்புறம் வந்து லிவிங் ரூட் பிரிட்ஜு, மரத்தோட வேர்லேயே வந்து டபுள் டெக்கர் பிரிட்ஜ் இருக்கும். அதை பார்த்துட்டு சிரப்புஞ்சி, உலகத்துலேயே அதிக மழை பெய்கிற இடம் இந்தியாவில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. ரீசெண்டாக தான் சிரப்புஞ்சி வந்து செகண்ட் பிளேஸுக்கு போயிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். பட் ஆனால் ஸ்டில் இப்போ நம்ம தலைமுறை வரைக்கும் சிரப்புஞ்சி தான் உலகத்துலேயே அதிக மழை பெய்கிற இடம். அது வந்து almost 365 days raining land அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்தில் 365 நாளும் மழை பெய்கிற ஒரு லேண்டு வந்து சிரப்புஞ்சி. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான இடங்கள், அற்புதமான இயற்கை பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக்கு. யாருக்கெல்லாம் மேகாலயா பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாரும் அவசியம் keep in touch. WhatsApp status, Facebook, Insta, YouTube லிங்க்கில் கண்டிப்பாக டச்சில் இருங்க. பார்ப்போம். See you all. Bye.